ஏதாச்சும் நான் உங்களை காலேஜில் ட்ராப் பண்ணவா?
அப்பா சாமி, நீங்கள் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. நேற்று நைட்டு தான் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் எங்கேயும் வரல. சக்தி, அதை நான் தெரியாமல் தான் பண்ணேன். இது தெரியாமல் பண்ணீங்களா? எது சார் நீங்கள் தெரியாமல் பண்ணவே இல்லை? கேட்குறேன், எது நீங்கள் தெரியாமல் பண்ணவே இல்லை? தெரியாமல் தானே பண்ணுறீங்க. எல்லாம் தப்பும். ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஏன் எல்லாருமே தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன். அந்த தெரியாமல் என்ன தான் பண்ணும்? நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் எப்படி என்னை பிடிச்சி இழுத்து கிஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாமல் தோணுச்சா? கேட்குறேன், தெரியாமல் பண்ணீங்களா?
இல்லை, அது வந்து
அந்த போயில இழுக்க வேணாம் சார். உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஓகே, ஜஸ்ட் கான்ட்ராக்ட் மேரேஜ். அது மட்டும் நீங்கள் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வேற எதுக்கும் நான் வரல. நீ என்னமாச்சு, ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லை, எனக்கு தலைவலிக்குதான். நீங்களும் ரகுவும் பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு நடந்து போயிட்டு வாங்க. ஏன் அத்தை? அம்மா போயிட்டு வாங்கம்மா, டைம் ஸ்பெண்ட் பண்ண. வாழத்த நீ அடிக்கடி இப்படி சொல்லி நினைக்கிறேன். டேய் ரகு, இங்க வாடா.
அம்மா, ஏம்மா கூப்பிட்டீங்க?
ஏண்டா, உன் கல்யாணம் ஆகி புதுசாக இருக்கு. பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு நடந்து போனால் என்னவா உங்களுக்கு? நீயும் சக்தியும் போய் நடந்துட்டு வாங்க அங்கே பக்கத்தில் இருக்க பார்க்கு.
சரிம்மா.
உனக்கு இப்போ ஓகேயா?
ம் சரி.
சரி, நான் போய் தூங்குறேன்.
இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்? பக்கத்தில் தான்.
இதுக்கெல்லாம் வர முடியல, தயவு செஞ்சு இங்கேயே இருப்போம்.
இந்த ரோட்லையா? ம் ஆமாம். சரி.
லோரி, தள்ளி போங்க.
புரியல.
தள்ளி போங்க. அம்மா அம்மா.
யாருடா அடிக்கிறா? ஹலோ.
அம்மா, சக்திக்கு, சக்திக்கு.
சக்திக்கு சொல்லுடா.
அம்மா, சக்திக்கு நானும் சக்தியும் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தோம்.
என்ன சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லுடா.
போயிட்டு இருக்கும்போது நானும் சக்தியும் போயிட்டு இருக்கும்போது ஒரு லாரி வந்து சக்தியை மோதிருச்சு.
என்ன சொல்ற? சக்திக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? எந்த ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்கடா? சொல்லுடா, நானும் வரேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, சொல்லுடா.
நம்மளோட ஜிஹெச்சோட ஹாஸ்பிட்டல் தான்மா. சீக்கிரம் வாங்கம்மா, எனக்கு பயமா இருக்கு.
வரேன்டா, வரேன். ஏன் கூப்பிட்டீங்க? ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லதாங்க. என்ன விஷயம்? மூணு எழுத்துங்க, மூணு எழுத்து.
மூணு எழுத்து.
இது மக்கு மக்கு. மூணு எழுத்து புரியல?
Excuse me.
ரொம்ப எட்ட இருந்து சொன்னா கிட்ட இருக்காது, கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லு. Hi hi love love you too. திரும்ப சொல்லுங்க.
I hate யூன்னு சொல்ல வந்தேன்.
என்னது? தப்பா? பாதி தப்பு, பாதி தப்பு இல்லடா. திரும்பி சொல்ல முடியுமா?
பாதி தப்பு, பாதி தப்பு இல்லடா பொறுக்கி.
உன்னைய
அடிச்சு போடா.
நீ என் வாசம் கொண்டு வந்துட்டேன். இதோட என் வேலை முடிஞ்சிச்சு. <laughs>